ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் ரொம்ப ஃபேமஸான pavbajiன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பாஜி தான் வந்து நான் இப்போ பண்ண போகிறேன். மெனக்கட்டு பக்கத்து வீட்டில் பண்ணதை பார்த்து கேட்டு, அதுக்கப்புறம் நெட்டில் வேறு பார்த்து, அதுக்கப்புறம் வந்து இந்த டிஷ்ஷை வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எல்லாம் கணக்கே இல்லாமல் போட்டு கணக்கே இல்லாமல் நிறையா வந்துட்டு, இது யாருக்காக பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னோடய பையனுக்காக தான் இதை வந்து நான் கற்றுக்கிட்டேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து மராட்டிக்காரங்களோட டிஷ் எல்லாமே ரொம்ப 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 பிடிக்கும். ஆனால் வந்து எனக்கு வந்து அதை கற்றுக்கிடணும் அப்படின்னு தோணவே இல்லை. ஆனால் என்னோடய பையன் வந்து விரும்பி சாப்பிடும் போது எனக்கே தோணிட்டு, நம்ம பையன் விரும்பி சாப்பிட்றானே, நம்ம வந்து இதை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ போடும் போச்சில் வந்து pavbajiயில் வந்து ஒரு எக்ஸ்பெக்டான ஆள் அப்படி ஆயாச்சு. ஓகே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிட்டு. இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கொடமிளகா, அதுக்கப்புறம் வந்து பச்சை பட்டாணி சொல்லுவோம்ல அது, காலிஃப்ளவர், இது எல்லாமே தேவை. எப்படி தான் நாங்கள் வந்து மும்பையில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்த புதுசில் வந்து ஊரில் தமிழ்நாட்டிலேருந்து நம்ம இங்கே வரும்போது நமக்கு இங்கே உள்ள சாப்பாடுகள் எல்லாமே வந்து நிறைய ஐட்டம் வந்து பிடிக்கவே பிடிக்காது. நிறைய இதை வந்து எந்த சாப்பாடும் எனக்கு பிடிக்காது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே அவாய்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். போக போக வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து ஹஸ்பண்டு பையன் அப்படி சாப்பிடும் போது நம்மளும் இதை சாப்பிடுவோமா, நம்மளும் இதை பழகுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சாப்பிட்டுட்டே இருக்குது. இது வந்து ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும், இது வந்து நம்ம குழந்தைக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்து ஒவ்வொருத்தட்டையாக கேட்டு கேட்டு வந்து கற்றுக்கிடுவேன். அப்படி யாருமே சொல்லித்தரலன்னா நானே நெட்டில் பார்த்து நானே கற்றுக்கிட்டு அந்த விஷயத்தை வந்து பண்ணுவேன். என்னடா கேரட் வந்து பெருசாக நீளமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. இதில் தான் இங்கே உள்ளவங்க வந்து கேரட் அல்வா வந்து அதிகமாக பண்ணுவாங்க. அதுக்கான recipe வந்து உங்களுக்கு நான் அடுத்து வந்து அப்லோட் பண்ணுறேன். கேரட் அல்வாவுமே பண்ணிட்டேன். அது என்னோடய ஹஸ்பண்டோட ஃபேவரட், அதையுமே நான் பண்ணி கொடுத்துட்டேன் இந்த வாட்டி. அவங்களுக்கு பிடிச்சது வந்து முக்கால்வாசி இங்கே உள்ள ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் பிடிக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து பார்த்து அப்பப்போ அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்து செஞ்சு கொடுத்துருவேன். இதை எனக்கு வெட்டி எடுக்கிறதுக்கு மட்டும் ஒரு 20-25 நிமிஷம் ஆகிட்டு, அப்புறம் ஒவ்வொன்றா பிச்சு எடுத்து அதை வேறு தனியாக வேறு பண்ணணும். இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால எனக்கு வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருந்து, நிறைய குழப்பம் இருந்து, அப்புறம் பக்கத்து வீட்டில் இருக்கவெல்லாம் கூப்பிட்டு வந்து டவுட்டே கேட்க ஆரம்பிச்சிட்டேன், நான் பண்ணுறது கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஒரே ஒரு டவுட் வந்துட்டு, என்னோட pavbaji மேலே அவங்களுக்கு ஒரு டவுட்டு, உனக்கு எப்படி இப்படி கலர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு pavbaji பண்ணியிருக்கேன் அன்னைக்கு வந்து. வேறு ஒன்றும் இல்லை, இந்த கேரட்டும் நல்ல கலரு, பீட்ரூட்டும் நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். பட் இதில் வந்து இந்த பச்சை பட்டாணி இருக்குல்ல, அது கொஞ்சம் அதிகமாக போடணுமா, காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும். மீதி எல்லாம் பேருக்கு சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் போட்டாலே போதும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இது நம்ம கம்மியாக பண்ணாலே வந்து இது வந்து 2 டைமுக்கே காணும். ஸோ இங்கே உள்ளவங்களோட மெயின் சாப்பாடு நைட்டு வந்து இது மட்டும்தான் இருக்கும், இல்லைன்னா காலையில் இது மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து நான் பாவுங்கிற ஒரு விஷயம் இருக்குது, நான் அதையுமே உங்களுக்கு காட்டுறேன்.
மெயினாக வந்து மும்பையில் இருக்க நிறைய மக்கள் வந்து இதை வந்து செஞ்சு சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. நிறைய பேர் இதை கற்றுக்கிடுவாங்க விரும்பி. ஏன்னா எல்லாருமே இது ஹோட்டலில் போய் சாப்பிட்ற ஒரு ஐட்டமாக இருக்கும், விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு இங்கே பாவ் மட்டுமே வந்து ஒரு காலையில் சாப்பாடாக இருக்கும். அதை மட்டும் சாப்பிட்டுட்டே வந்து அவங்களோட சாப்பாடை வந்து முடிச்சிருவாங்க. ஸோ நம்ம வந்து பட் பட்டுன்ட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நல்லா அவிஞ்ச பிறகு இதை வந்து மசிச்சு தான் எடுக்கணும். அதனால் ஓரளவு நல்லா வேக வச்சாலே போதுங்கனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வந்து உடனே வந்து கட் பண்ணிக்கிட்டேன். நமக்கு ஃபஸ்ட்டு வாட்டிங்கிறதுனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து டவுட்லாம் நிறைய இருக்க தான் செஞ்சுது. இருந்தாலும் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டோட முதல்ல தான்டா பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு துணிஞ்சு வந்து பண்ணியாச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிச்சிருந்து ஃபஸ்ட்டு வாட்டியே ஓரளவு நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அவங்க வந்து மும்பையில் வந்து குருகுருப்பான்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா. ஸோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட வரல அப்படின்னு சொன்னாங்க. தேர்டு டைம் பண்ண மோச்சில் தான் வந்து நீ வந்து அந்த குருகுருப்பா ஹோட்டலுக்குள்ளது கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு இப்போ பர்ஃபெக்ட் ஆன பிறகு தான் உங்களுக்கு வீடியோவே போடுறேன். இதில் வந்து கேரட்டும் பீட்ரூட்டும் மட்டும் வேணால் நம்ம கம்மி பண்ணிக்கிடலாம். மீதி எல்லாமே கொஞ்சம் ஹெவியாகவே போட்டால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இந்த வாட்டி வந்து pavbaji பண்ணியிருக்க மோச்ச ஃபஸ்ட்டில் வந்து பக்கத்தில் இருக்க அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு வீட்டில் நான் ஃபஸ்ட் வாட்டி பண்ணியிருக்கேன், சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர்த்துக்கும் தூக்கி கொடுத்தாச்சு. பஞ்சாபி ஆண்டி வீட்டில், மராட்டிக்காரங்க அவங்க வீட்டில், எல்லார் வீட்லேயும் கொடுத்தாச்சு. எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கோ இல்லையோ, எல்லா வீட்லேயும் இருக்க சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிச்சிருந்து மனக்கட்டும் ரொம்பவே அதிகமாக சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் வந்து நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம பண்ணுற டிஷ், இப்போ வந்து நான் வந்து இட்லி தோசை பண்ணுறேன் அப்படின்னா நம்மளோட டிஷ்ஷை வந்து அவங்க வந்து ரொம்ப புகழ்ந்து வந்து சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப அழகாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் எப்போவுமே உங்கள் சாப்பாடை எப்படி டெய்லி வந்து இட்லி தோசையே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்பாங்க. அதனால நான் திரும்ப சொல்லுவேன், நீங்கள் எப்படி ரொட்டி சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியல, என்னால் ரொட்டியே சாப்பிட முடியல, டெய்லி நீங்கள் இப்படி சாப்பிட்ற மாதிரி எங்களுக்கு இட்லி தோசை வந்து பழகிரும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நம்ம கைப்பக்குவம் வந்து அவங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை மாதிரி எங்களுக்கு இட்லி தோசை பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டில் இருக்க எல்லாருமே நான் வந்து தோசை போட்டுட்டேன் அப்படின்னா ஸ்மெல் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து கீ எப்போவுமே வந்து சேர்ப்பேன். இப்போ பார்த்தேன்னா வந்து குக்கரில் வந்து அவிய போட்டாச்சு. அவிய போட்டு முடிஞ்சு கரெக்டாக வந்து நல்லா விசிலான பிறகு அதை வந்து ஒரு இடத்துல வந்து ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டேன். என்னால் அந்தளவுக்கு பொறுமையாக மசிக்க முடியல. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டை கூப்பிட்டு, நீங்கள் தானே இதை விரும்பி கேட்டீங்க, நீங்களே எனக்கு இதை மசிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் அவங்க என்னென்னா நல்லா வந்து மசிச்சு வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. அதுவும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம அடுப்பில் வந்து என்ன செய்யணும்னா பட்டர் வந்து நல்லா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடணும். இதில் நிறைய பேர் வந்து பட்டர் தான் ரொம்ப ஆட் பண்ணுவாங்களாம். சில பேர் அது இல்லைன்னா நம்மளே மாதிரி சன்ஃப்ளவர் ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பட்டர் வித்து சன்ஃப்ளவர் ஆயில் ரெண்டுமே வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன்.
இதில் வந்து பட்டர் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாவுமே வந்து சூடு பண்ண முடிச்சா அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சீரகம் வந்து போட்டுக்கணும். எனக்கெலாம் வந்து ஃபஸ்ட்டு வாட்டி ஒரு சமையலை பண்ணுறேன்னா 1000 டவுட் வரும். 1000 டவுட் வந்தாலும் என்னத்தையாவது பொடி கிடியை போட்டு கலக்கி எடுத்து எப்படியாவது ஒரு பர்ஃபெக்டாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணிடுவேன். இதுக்காக வெங்காயம் வந்து ரொம்ப சின்னதாக வெட்டணுமா. ஸோ எனக்கு அந்தளவுக்கு வெட்ட முடியாதுங்கனால வந்து அதை வந்து சீவி வந்து எடுத்துக்கிட்டேன் வெங்காயத்தை. அதே மாதிரி வந்து இதில் வந்து இதுவும் சேர்க்கணும், தக்காளியும் சேர்க்கணும், அதே மாதிரி வந்து குடமிளகாவும் சேர்க்கணுங்கனால அது எல்லாத்தையுமே வந்து கஷ்டப்பட்டு வெட்டி சீவி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வந்து எடுத்துக்கிட்டேன். இதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாயிட்டு, உயிரை கொடுத்து பண்ண வேண்டியதாயிட்டு. செகண்ட் டைம்லாம் பண்ணும்போது கொஞ்சம் குட்டி குட்டியாக வந்து எவ்வளோ கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து தக்காளியை வந்து மூணுமே ஆட் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா வந்து ப்ரௌன் கலரில், லைட் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வந்து வசக்கணும். இப்போ வந்து கொஞ்சம் மகாராஷ்டிராவில் வந்து இந்த பானிபூரி சாப்பிட்றது, pavbaji சாப்பிட்றது, இன்னும் ஒரு சில ஐட்டங்கள் வடைப்பாவு சாப்பிட்றது, அது எல்லாமே நான் வந்து இப்போ ரொம்ப நல்லாவே கற்றுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் வந்து அதிகமாக வந்து வெளியே போய் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு இங்கே உள்ள ஐட்டத்தை எல்லாமே. கொஞ்சம் வந்து pavbaji மசாலா, மஞ்சள், வத்தப்பொடி, அதுக்கப்புறம் வந்து மல்லிப்பொடி, இது எல்லாமே வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு மொத்தமாக ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டில் கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து ஆட் பண்ணிட்டேன். இதுக்காக வந்து தனியாக வந்து நம்ம வந்து பீட்சாவில் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த பொடி கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் தூக்கி போட்டாச்சு. அதான் சொன்னோம்ல, நமக்குள்ளே இப்படி தான் கைவண்ணங்கள் வந்து சிறப்பாக அமையும் முக்கால்வாசி. அது இல்லைன்னா மீதி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். பார்த்தீங்களா, நான் எப்போவுமே சொன்னோம்ல என் pavbaji என்ன கலரில் இருக்குன்ட்டு. என்னை பொறுத்தவரைக்கும் பீட்ரூட்டோட எஃபெக்டாக இருக்கலாம். நல்லா வந்து ரெட் ரெட்டுன்னு வந்துச்சு. என்கிட்ட வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்டாங்க, எப்படிம்மா உனக்கு மட்டும் இவ்வளோ ரெட்டாக வந்துச்சுன்ட்டு. நான் அவ்வளோக்குள்ளே வந்து வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன் அப்படின்னு வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். பட் வந்து டேஸ்ட் வந்து குட்டீஸ்க்கு பிடிச்சிருந்து, பெரியவங்களுமே ஓகே. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போச்சுல அவங்க சொன்னது வந்து ஓகே, நல்லா தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னாங்க. நல்லா எல்லாம் சேர்த்து முடிச்சாச்சு. நல்லா வந்து இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்கணும்னு சொல்லுவாங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ஸோ எனக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து இந்த சாப்பாடு எல்லாமே பிடிச்சிருந்து. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் வந்து நல்லா கொத்தமல்லி இலை எல்லாமே போட்டு அந்தால வந்து கொஞ்சம் வந்து பட்டர் இருக்கும், பட்டரை ஒரு 2-3 பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு அப்படியே வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணுமா. அதை எதுவும் கலக்கக்கூடாது, கிண்டக்கூடாதுன்னு என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. செஞ்சாச்சு. அடுத்து வந்து பாவு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பட்டரை வந்து நம்ம போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து பாவு இருக்குல்ல, அதை வந்து பிச்சு வந்து முன்னாடி பின்னாடி மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணுமா. இதில் இன்னொரு வெரைட்டி என்னென்னா, இப்போ நம்ம pavbaji பண்ணியிருக்கோம்ல, அந்த பாஜி எடுத்து இதில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா விரசிட்டு இதில் வந்து பாவை வந்து மாற்றி மாற்றி எடுத்து பண்ணுவாங்களாம். இது ஒரு விதமான டேஸ்ட்டு. இது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மெயினாக வந்து நிறையா ஹோட்டலில் வந்து இப்படி தான் பண்ணுவாங்களாம்.
எனக்கு வந்து என்ன நினச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்மளும் கூட பரவாயில்ல பண்ணுறோமே சாப்பாடெலாம் அங்கே உள்ள ஐட்டம். ஏன்னா ஒரு காலத்தில் எனக்கு பிடிக்காது, எனக்கு செய்ய முடியாது, என்னால் திங்க முடியாதுன்னு சொன்ன ஐட்டத்தை எல்லாமே இப்போ பார்த்து பார்த்து பக்குவமாக ஹஸ்பண்டுக்காகவும் குழந்தைக்காகவும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து இங்கே வந்து இப்போ வந்து ஆர்ணவ் வந்து அதிகமாக மராட்டியோட மக்கள் கூட தான் சேர்றான். அவங்களோட டிஷ் தான் அதிகமாக இருக்குங்கனால அவனுக்கு வந்து அது கொஞ்சம் ஒட்டுனாலும் ஒட்டியிருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. இங்கே உள்ளவங்களோட வாழ்க்கை முறை வந்து அப்படி தான் இருக்கும், எல்லாரோட சாப்பாடு முறையும். ஸோ அடுத்து வந்து என்னென்னா நார்மலாக பாவு முக்கிறது. இது வந்து பட்டர் போட்டுட்டு இது இப்படி பண்ணணும். அது வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்காக பண்ணேன், இது வந்து என்னோடய பையனுக்காக பண்ணியிருக்கேன். என் பையனுக்கு வந்து பட்டர் மட்டும் போட்டு பண்ணால் மட்டும் தான் பிடிக்கும், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்த்தா வந்து அவனுக்கு பிடிக்காது. நான் நார்மலாக பட்டர் மட்டும் தான் போட்டு சாப்பிடுவேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்மளால் அதிகமாக வந்து கையை வச்சே ஹேண்டில் பண்ண முடியல. இங்கே உள்ளவங்களாம் போட்டு போட்டு மாற்றி மாற்றி ரொட்டியாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் கையை வச்சே நார்மலாக எடுத்துருந்தாங்க. நம்மளால் அந்த அளவுக்கு பண்ண முடியல. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓரளவு ட்ரை பண்ணேன். நல்லா இருக்குது. ஓகே, நம்ம வந்து பண்ணது வந்து சாப்பிட்ற அளவுக்கு வேஸ்ட் ஆகாத அளவுக்கு நல்லா இருந்துச்சு. பக்கத்து வீட்லேயுமே எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி வேலை பார்க்குற ஒருத்தவங்களுக்கும் கொடுத்துருந்தேன். கரெக்டாக வந்து கொஞ்சம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கணும். உரப்பு அதிகமாக இருக்குன்னா நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் புளிஞ்சு அதில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட்டு கேரட் அல்வா recipe வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mumbai Thamizhachi.